ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா எல்லாம்? நான் இன்றைக்கி வந்து வெண்டைக்காய் புளி குழம்பு செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான வெண்டைக்காய் இவ்வளோ எடுத்து வச்சுக்கிறேன். வெண்டைக்காவை வந்து நல்லா வந்து கழுவிட்டு தண்ணி இல்லாமல் துடச்சிக்கின்னு வெட்டி எடுத்துக்கலாம். வெண்டைக்காவை வந்து இந்தமாரி வந்து வெட்டி எடுத்துக்கணும். ஒரு 4 தக்காளி வந்து வெட்டி வந்து இதுமாரி வச்சுக்கிறேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறேன். இப்போ வெங்காயத்தையும் தக்காளியை வந்து தனித்தனியாக போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து தக்காளியும் வெங்காயத்தையும் வந்து தனித்தனியாக போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்குவோம். தனித்தனியாக இதுமாரி போட்டு மிக்சியில் போட்டு வச்சுக்கணும். இப்போ வெங்காயத்தை கூட வந்து ஒரு டீஸ்பூனு சீரகம் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூனு மிளகு போட்டுக்கலாம். இப்போ வந்து இதை அரைச்சின்னு வந்துடலாம் போயிட்டு. இப்போ வந்து ஒரு தவா வச்சிட்டோம். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம் கொஞ்சம். எண்ணெய் காஞ்சிடுத்து இப்போ வந்து வெண்டைக்காய் வந்து போட்டுக்குவோம். போட்டு கிண்டி விட்டுக்குவோம். இப்போ உப்பு வந்து கொஞ்சமாக போட்டுக்குவோம். மேலே போட்டுட்டு கிண்டி விட்டுக்கலாம். வெண்டைக்காய் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். வெண்டைக்காய் புளிக்குழம்புக்கு வந்து வெண்டைக்காய் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும் போதும். அப்போ தான் வந்து புளிக்குழம்பு நல்லாயிருக்கும். வெண்டைக்காய் வந்து நல்லா வதங்கிடுது. இப்போ வந்து எடுத்து வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். வெண்டைக்காய் வதக்கின எண்ணெயை இதில் வந்து மீதியை வந்து ஊற்றிக்கலாம். இதில் நான் வந்து இது கூட வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்க போகிறேன். இவ்வளோ அளவுக்கு போதும் எண்ணெய். புளிக்குழம்புக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஒரு டீஸ்பூன் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். இது கூடயே வந்து ஒரு டீஸ்பூன் வந்து சீரகம் போட்டுக்குவோம்.
வெந்தயம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். வந்து ஒரு 2 காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 2 கைப்பிடி போட்டுக்குவோம். 2 கைப்பிடி போட்டுக்கிறேன் சின்ன வெங்காயம். போட்டுட்டு வதக்கி விட்டுக்க வேண்டாம் நல்லா. 2 முழு பூண்டு உரிச்சு வச்சுக்கிறேன், போட்டுக்கலாம். இப்போ அது கூடிய போட்டுட்டு கிண்டி விட்டுக்க வேண்டியதான் எல்லாத்தையும் ஒன்றா. கொஞ்சம் பொரியட்டும் நல்லா. ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து போட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா வதங்கட்டும். நம்ம மிக்சியில் வந்து அரைச்சோம் இல்லை வெங்காயத்தை, இப்போ வந்து இதில் வந்து போட்டுக்குவோம். இப்போ இது கூட இப்போ இது நல்லா வதங்கட்டும். ஒரு கால் டீஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ தான் வந்து குழம்பு வந்து நல்லா கலர் வரும். கிண்டி விட்டுக்குவோம் நல்லா. இப்போ இது கூட வந்து தக்காளியை வந்து அரைச்சி வச்சோம்ல மிக்சியில், அது வந்து ஊற்றிக்குவோம். இதில் வந்து கிண்டி விட்டுக்குவோம் நல்லா. ஏன்னா தக்காளி அரைச்சி போட்டோன்னா வந்து குழம்பு வந்து நல்லா திக்காக இருக்கும். அதுக்காக வந்து அரைச்சி போட்டேன் நான். ஒரு டேபிள் ஸ்பூனு வந்து காஞ்ச மிளகாத்தூள் போட்டுக்கலாம். 3 டேபிள் ஸ்பூனு வந்து குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். 3 போட்டாச்சு. இந்த குழம்பு மிளகாத்தூள் போட்டால் தான் வந்து குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுக்கணும். இப்போ வந்து வந்து தூள் வந்து கொஞ்சம் வதங்கி வரட்டும். கால் டேபிள் ஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கலாம். பத்தலைன்னா அப்புறமா போட்டுக்கலாம் வேணும்னா. இப்போ வந்து எலுமிச்சம்பழம் அளவுக்கு வந்து புளி எடுத்து கரைச்சி வச்சுக்கிறேன். இது வந்து இப்போ ஊற்றிக்கலாம். நல்லா வந்து புளியை வந்து நல்லா வடிகட்டி வச்சுக்கணும். இப்போ ஊற்றிக்கணும் வந்து புளியை இது கூட. கிண்டி விட்டுக்கலாம்.
குழம்பு வந்து நல்லா கொச்சி வரட்டும். இந்த நேரத்தில் வந்து 2 பச்சை மிளகா போட்டுக்கலாம் கூட. இந்த நேரத்தில் வந்து உப்பு காரம்லாம் வந்து சரி பார்த்துக்கணும். நம்ம வந்து இப்போ வந்து கொஞ்சம் இப்போ பெருங்காயம் போட்டுக்குவோம். தூள் பெருங்காயம் கிண்டி விட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதித்து நல்லா திக்காகி வரட்டும். இப்போ வந்து குழம்பு நல்லா கொச்சி வந்துருச்சு. இது கூட வந்து வெண்டைக்காய் வதக்கி வச்சோம்ல, அதை இப்போ போட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்குவோம். இப்போ இது கூட வந்து ஒரு சின்ன துண்டு வெல்லம் போட்டுக்கலாம். அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெண்டைக்காய் வந்து குழம்பு கூட வந்து ஒரு 3 நிமிஷம் வந்து நல்லா வேகட்டும். நம்ம வந்து வெண்டைக்காய் வந்து ஏற்கனவே வந்து வதக்கி வச்சுக்கிறோம். அதனால் வந்து ரொம்ப நாழி வந்து வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாது. 3 நிமிஷத்தில் வந்து எடுத்துடலாம். குழம்பை வந்து நிறுத்திடலாம். வெண்டைக்காய் வெந்துடும் நல்லா. ஆஹா ஆஹா, வெண்டைக்காய் புளி குழம்பு ரெடி ஆகிடுது. இது கூட வந்து கருவேப்பிலை வந்து மேலே கொஞ்சம் தூவிக்கலாம். இப்போ வந்து ஒரு கிண்ணத்தில் போட்டு பார்க்கலாம். இப்போ வந்து எடுத்து சர்வே பண்ணிக்கலாம் கிண்ணத்தில். புளிக்குழம்பு ரெடி ஆகிடுது. இதேமாரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் வீட்டில். எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் உங்களுக்கு அதிக அதிக அதிகமாக வீடியோ வரும், பார்க்கலாம் நீங்கள்.